கன்னியாகுமரி.
வேலையும் இல்லைங்க. இங்கேருந்து போகிறதுக்கே நாற்பது கிலோமீட்டர் ஆகுது. இங்கேருந்து காரைக்குடியில் கொடுத்துருக்காங்க. போக வர எண்பது கிலோமீட்டர் ஆகுது. அது அண்ணாச்சி அது நம்ம மதுரைக்கு அவர் அண்ணாச்சி தசரமாதா நாடார் சங்கம் காளிதாஸ் அண்ணாச்சி அன்றைக்கி பேசினாங்க. அவங்க மனோதங்கராஜில் பேசினாங்க. சொன்னாங்க திருப்பி.
நான்
இது மதுரைனா தம்பி இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தாங்கய்யா. ஒரு முக்கால் மணி நேரத்தில் போயிட்டு ஆ வந்துடும்.
பக்கத்தில் ஏதாவது மாற்றி
ஆமாங்க.
நீங்கள் நீங்கள் பேசுங்க, ஐயா அங்கே டேரெக்டாக பேசிடுவாங்க.
ஆ என்னன்னு சரி
அவர் நம்ம
சரி சரி.
கன்னியாகுமரி உங்களுக்கு யாரு? அவருக்கு திருமணம் ஆகலை இல்லையா?
கல்யாணம் ஆகலை.
இல்லையா?
இருபத்தொம்போது வயசு தான்.
அஜித்குமார் என்றும் என்ற இளைஞர் மடை மடப்புரத்தை சார்ந்தவர். அவர் அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறாரு. அந்த அறநிலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அந்த காவலாளியாக வேலை செய்யக்கூடிய அஜித்குமார் அந்த நிக்கிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி தாயோடு வந்து அவர் வந்த வாகனத்தை எடுத்து விட சொன்னதாகவும், அதில் அஜித் என்ற சகோதரர் ஒரு ஐநூறுரூவா ஏதோ கேட்டதாகவும், அதனால் ஏற்பட்ட ஒரு வாய் தகராறு முற்றி அவர் ஏதோ நகை கொண்டு வந்ததாகவும், அதை வந்து அஜித்குமாருங்கிற நபர் எடுத்ததாகவும் சொல்லி புகார் அளித்ததாகவும், அஜித்குமார் மீது வழக்கு பதிய வேண்டும், அஜித்குமாருக்கு ஏதாவது ஒரு வகையில் போலீஸ் அச்சுறுத்தலை கொண்டு வரணும், தான் சொல்லி கேட்கலையேங்கிற ஒரு ஆணவத்தில் அந்த பெண்மணி மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து அந்த நிகிதாங்கிற பெண்மணி கொடுத்த அந்த வாய்மொழி புகாரை அந்த பெண்மணிக்கு ஒரு ஆறுதலாக செய்யணும், அந்த பெண்மணிக்காக ஏதோ காவல்துறை செயல்படுவது போன்று தான் காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கில் அஜித்குமாரை கைது செய்கிறோங்கிற பேரில் இதுவரைக்கும் அறநிலைத்துறை சார்ந்த எந்த ஒரு அதிகாரியும் கைது செய்யப்படவில்லை. அந்த கொடூர தாக்குதல் அப்போ காவல்துறை அதிகாரிகள் திருப்புவனத்தில் ஸ்டேஷனில் வச்சு அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பெஷல் டீம்னு சொல்லக்கூடிய தனிப்படை டீமுக்கிட்ட அதுக்கப்புறமா விசாரணை முடிஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அஜித்குமாரோட வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், உறவினர்கள் கேட்கும்போது அஜித்குமார் மேலே ஒன்றும் இல்லை, நாங்கள் அனுப்பிடுவோம், நைட்டு அனுப்பிடுவோம், சாயந்தரம் அனுப்பிடுவோம்னு சொல்லி அஜித்குமார் சார்ந்து அவர்கள் குடும்பத்தார் சென்ற போதும் சரி, வழக்கறிஞர்கள் சென்ற போதும் ஒரு மலுப்பலாக அனுப்பி விட்ருவோன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அஜித்குமார் மேலே சந்தேகம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு தனிப்படைக்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த தனிப்படையை ஏவன அந்த ஏவல் அதிகாரி யார்? அவருக்கு உத்தரவிட்ட உயரதிகாரிகள் யார்? தலைமைச் செயலகத்திலிருந்து உத்தரவிட்ட உயரதிகாரிகள் யார்? அப்போ இந்த கொடூர தாக்குதலின் போது அவர்களுக்கு அந்த மிளகாய் பொடியெல்லாம் வாங்கி கொடுத்த அறநிலைத்துறையை சார்ந்த நபர்கள்லாம் யார்? அவங்களெல்லாம் ஏன் இதுவரைக்கும் கைது செய்யாமல் இருக்காங்க? இதெல்லாம் வந்து யாரை காப்பாற்றுறதுக்காக தமிழக அரசு முனைப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்குது. சிபிஐ மேலே உண்மையிலேயே விசாரிப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா தமிழக அரசு சார்ந்து இருக்கக்கூடிய காவலருக்கு மேலே பழி இருக்குங்கிறதுனால சிபிஐ பாரபட்சம் இல்லாமல் உண்மை குற்றவாளிகளை வெளி உலகுக்கு கொண்டு வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. காலந்தாழ்த்தாமல் மாண்புமிகு சிபிஐ உயரதிகாரிகள் இந்த வழக்கின் உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்து குற்றவாளிகள் யாரையும் தப்பிக்க விடாமல் தண்டனை வாங்கி கொடுக்கணும். தா அது போன்ற தண்டனைகள் வாங்கி கொடுக்கும்போது மட்டுமே சிபிஐ மீது இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய நம்பிக்கை வீண் போகாமல் இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அஜித்குமாரை விசாரணை செய்த காவல்துறையினர் கொடூரமான முறையில் அஜித்குமாரை மட்டும் தாக்கியது மட்டுமில்லாமல் அந்த சம்பவத்தின் போது உடனிருந்தவர்கள், அந்த விசாரணைக்கு முற்படுவதாக கூறியவர்கள், அது மட்டுமல்லாமல் அஜித்தின் சகோதரர் நவீன்குமாரையுமே காவல் நிலையத்திற்கு அடுத்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். விசாரணை என்ற பெயரில் அவர்கள் வைத்து விசாரிக்கக்கூடிய வாகனங்களில் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு சார்ந்தப்பட்ட அந்த விடுதியில், மாணவர் விடுதியில் வைத்து அடித்திருக்கிறார்கள், அதன் பின்புறம் வைத்து அடித்திருக்கிறார்கள்.
அடிக்கும்போது கூட உனது அண்ணனை உண்மையை ஒப்புக்கொள்ள சொல், வழக்கை ஏற்றுக்கொள்ள சொல் என்றெல்லாம் கூறி பொய்யாக அதாவது எடுத்திருந்தால் அந்த சகோதரர் அஜித்குமார் கண்டிப்பாக அந்த குற்றத்தை ஒத்துக்கொள்வார். காரணம் என்னவென்றால், நான் இங்கு வந்து தொடர்ந்து இந்த ஒரு வார காலமாக பத்து நாட்களாக இங்கே விசாரித்து கொண்டிருக்கும் போது அனைவருமே கூறுவது அஜித் அப்படிப்பட்ட நபர் அல்ல, அதுபோன்ற பழக்க வழக்கங்கள் இல்லாத ஒரு நபர் என்றுதான் இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே கூறுகிறார்கள். ஒருவேளை காவல்துறையினர் இதுபோன்ற அந்த கொடூர தாக்குதலை தாக்கும்போது யாராக இருந்தாலும் உண்மை சம்பவத்தை கண்டிப்பாக உளறியாவது செய்திருப்பார்கள். ஆனால் அஜித் அதுபோன்ற குற்றச்செயலில் ஈடுபடாத ஒரு சகோதரரை தொடர்ந்து யாரோ உயரதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்தின் காரணமாக அஜித் தான் குற்றவாளி என்று அவர்கள் தீர்மானிக்கப்பட்டு அவரை குற்றவாளியாக்கி இருக்கிறார்கள். கட்டாயப்படுத்தி அடிக்கிறார்கள். அவர்களின் அடி தாழ முடியாமல் யாராவது தன்னை காப்பாற்றி விட மாட்டார்களா ஏனென்று கூறினால், மறைவான இடம், கேமராட்கள் இல்லாத இடங்கள், இது போன்ற இடங்களில் அடிக்கிறார்கள். அப்போது நம்ம அந்த சம்மந்தப்பட்ட கோயில் நிர்வாகத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னால் அங்கே யாராச்சும் அந்த கோவில் நிர் அறநிலையத்துறையை சார்ந்தவங்க காப்பாற்றிட மாட்டாங்களா, குடும்பத்தார் காப்பாற்றிட மாட்டாங்களா, யாராவது வழக்கறிஞர்கள் காப்பாற்றிட மாட்டாங்களா, நம்ம சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய யாராவது காப்பாற்றிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் கோயிலுக்கு வாங்க சார், நான் கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே நான் காமிக்கிறேன்னு அந்த மாதிரி சொன்னதாக தான் சொல்லப்படுகிறது. ஆனால் எதுவுமே உண்மை கிடையாது. இங்கே வந்தும் கூட கழுத்தில் காவலர்கள் மிதிச்சிருக்காங்க, செருப்பால் அடிச்சிருக்காங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டதுக்கு மிளகாய் பொடியெல்லாம் கலந்து கொடுத்துருக்காங்கங்கிற செயல்களெல்லாம் பார்க்கும்போது இந்த கொடூர படுகொலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற கொடூர சம்பவம் எந்த ஒரு நபருக்கும் எந்த சமுதாயத்து நபருக்கும் நடக்கக்கூடாதுங்கிறத தான் இந்த நேரத்தில் கூற கடமைப்படுறேன். மடப்புரம் கிராமத்தை சேர்ந்த அஜித்குமார் தமிழக காவல்துறையினரால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பதை அனைவரும் தெரிந்தது. இந்த கொடூர கொலை வழக்கு மதுரை மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்களால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு கடுமையான முறையில் தமிழக அரசையும் காவல்துறையையும் மாண்புமிகு நீதியரசர்கள் கேள்விக்கணைகளால் துளைத்தெடுத்தார்கள். தற்பொழுது அஜித்குமாரின் கொடூர படுகொலை வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
சிபிஐ உரிய நேரத்தில் இந்த கொடூர படுகொலை வழக்கை விசாரணை அதிகாரிகளை நியமித்து இந்த கொடூர படுகொலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் கொலை வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும். ஏனென்று கூறினால், ஒரு ஐந்து காவல்துறையை சார்ந்த காவலர்களை மட்டுமே இதுவரை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதுவரை திருப்புவனத்தில் உள்ள காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ரைட்டர் என்று கூறக்கூடிய, பொதுவாக ஒரு வழக்கிற்கு காவல் நிலையத்திற்கு சென்றால் என்றாலே அந்த காவல் நிலைய எழுத்தாளர் என்று கூறப்படிய கூறப்படக்கூடியவரை இதுவரை இந்த கொலை வழக்கில் சேர்க்கப்படவில்லை. ஏனென்று கூறினால், அஜித்குமாரை மடப்புரத்தில் உள்ள அந்த திருக்கோவிலில் பணியாற்றக்கூடிய அறநிலையத்துறையை சார்ந்தவர்கள்தான் காவல் நிலையத்தில் கொண்டு போய் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த காவல் நிலைய எழுத்தர் இன்னும் இந்த வழக்கில் சேர்க்கப்படவில்லை. காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் அனைவருமே அஜித்தை அங்கு விசாரித்திருக்கிறார்கள். அந்த விசாரணை செய்யப்பட்ட அந்த அதிகாரிகள் யாருமே இதுவரை இந்த கொலை வழக்கில் சேர்க்கப்படாததன் காரணம் என்ன? அவர்களெல்லாம் இன்று வரை கைது செய்யப்படாமல் இருப்பதன் மர்மம் என்ன? இவர்களையெல்லாம் மறைத்து அந்த ஐந்து நபர்களை மட்டும், ஐந்து காவலர்களை மட்டும் சிறைப்படுத்தியதன் உள்நோக்கம் என்ன என்ற சந்தேகங்களெல்லாம் நானும் அஜித்குமார் அவர்களின் மரணத்திற்கு, கொடூர தாக்குதலில் ஏற்பட்ட அந்த கொடூர மரணத்திற்கு பின்பு இந்த மடப்புரத்திற்கு வந்து இங்கு நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் கேள்விப்படும்போது எழுந்த சந்தேகங்களாக நான் பார்க்கிறேன். சிபிஐ உயரதிகாரிகள், மரியாதைக்குரிய சிபிஐ டைரக்டர் அவர்கள் இந்த வழக்கிற்கு உடனடியாக அதிகாரிகளை நியமித்து இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட யாரையெல்லாம் மறைக்க பார்த்திருக்கிறார்களோ, தமிழக அரசு யாரையெல்லாம் மறைப்பதற்கு பார்த்தார்களோ அவர்கள் அனைவரையும் இந்த வழக்கில் சேர்த்து உண்மை குற்றவாளிகளை கொலை வழக்கில் சேர்க்கப்பட்டு அனைவரையும் கைது செய்யப்பட்டு, அதேபோல காலம் தாழ்த்தாமல் முப்பதா முப்பது நாட்கள் மாண்புமிகு நீதியரசர்கள் காலக்கெடு விதித்திருக்கிறார்கள். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சிபிஐ அதிகாரிகள் அந்த காலங்கள் எங்களுக்கு போதாது என்ற கா காரணத்தை எதிர்காலத்தில் கூறிவிடாமல் நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த முப்பது நாட்களுக்குள் உரிய விசாரணையை துரிதப்படுத்தி விசாரித்து உண்மை குற்றவாளிகளை வழக்கில் சேர்த்து கூடிய விரைவில் தண்டனையை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் வேண்டுகோளாக இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுகிறேன்.
உண்மையிலேயே அஜித்குமாரை இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்தினருக்கு எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாடகை வீட்டில் இருக்காங்க. அன்னன்னைக்கு அந்த இரண்டு சகோதரர்களுமே உழைப்பில், அவங்களோட உழைப்பில் அந்த அம்மா சம்பாத்தியம் பண்ணி அதில் உள்ள இதில் தான் வாடகை வீட்டை வாடகையை கொடுத்து பிள்ளைங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட குடும்பத்துக்கு அரசு சார்பாக நாங்கள் அரசு வேலை கொடுக்குறோம், அந்த வீட்டை ஒரு மூணு சென்ட் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி, கட்சி சார்பாக நிதியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு மாவட்ட கல கலெக்டர் அவர்கள்லாம் வந்து அன்னைக்கு கொடுத்துட்டு போனாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில இடங்களில் இது போன்ற படுகொலைகள் காவல்துறையினராலோ அல்லது ஏதோ ஒரு காரணங்களாலோ படுகொலைகள் செய்யப்படும் போதோ அல்லது ஒரு கவனக்குறைவாக படுகொலைகள்லாம் நிகழப்படும் போது அரசின் சார்பில் அரசு ஒரு தொகையை அறிவிக்கிறாங்க, அதுக்கு கண்டனத்தை பதிவு பண்ணுறாங்க, அரசு வேலையை கொடுக்குறாங்க, இடத்த கொடுக்குறாங்கங்கிறதெல்லாம் தொலைக்காட்சிகளில் பார்க்குறேன், பார்த்துருக்குறேன். அப்போ நம்ம என்ன நினைப்போம், சரி உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் உண்மையிலே நல்லதை செய்கிறாங்கங்கிற இதை இத்தனை நாள் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த அஜித்குமாருங்கிற அந்த சகோதரரோட படுகொலையில் நான் கூடவே இருந்து பார்க்கும்போது, அவங்க குடும்பத்தாரர் மற்றும் இந்த அரசாங்கத்தோட நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வெக்கமாக இருக்குது. நேற்றுலாம் வந்து டிவியில் அந்த அஜித்குமாருக்கு வழங்கப்பட்ட அந்த இடத்த கொண்டு போயிட்டு பத்திரிகைக்காரர்கள் தொலைக்காட்சி வாயிலாக அந்த இடத்தெல்லாம் காமிச்சாங்க. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு மூணு சென்ட் இடத்த ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அஜித்குமார் அவர்களோட குடும்பத்தார் இப்போவும் தன்னோட மகனோட படுகொலைக்கு நீதி வேணும், என்னோட அண்ணனோட படுகொலைக்கு நீதி வேணும்னு தான் கேட்குறாங்க. அரசாங்கத்திட்ட இருந்து வந்து அவர்கள் எந்த அழுத்தமும் கொடுத்து எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னுலாம் யாருக்கிட்டையும் அவங்க எனக்கு தெரிஞ்சு கோரிக்கை வைக்கலை. ஆனாலும் அரசாங்கத்தோட கடமையாக, ஏன்னா காவல்துறை மாண்புமிகு முதல்வர் அவர்களோட கையில் இருக்குது, அவர் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கயவர்களால் அந்த காவலர்களால் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. அப்போ அரசாங்கம் தான் உரிய நிவாரண நிதியை உண்மையிலே வழங்கணும். அப்படி இருந்தும் கூட மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு கலெக்டர் அவர்கள்லாம் அன்னைக்கு வந்து கட்சியின் நிதி தான் இது, அரசாங்க சார்பில் நாங்கள் எதுவும் அறிவிப்பு இன்னும் கொடுக்கல, அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவிப்பாங்க அப்படித்தான் சொல்லிட்டு ஐந்து லட்சம் ரூபாயை கட்சியின் நிதியாக தான் உண்மையிலே வழங்கினாங்க. அந்த காணொலியை எல்லா ஊடகத்தின் சார்பாக எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அந்த பணத்தை மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்போது ஆட்சியரே ஓரம் அனுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது கட்சி சார்ந்து கொடுக்கக்கூடியதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஓரமாக தான் நின்னாங்க. அதே போல் அந்த ஆணையை, பணி நியமன ஆணையை அவங்க வழங்கும்போது ஆட்சித்தலைவருங்கிற முறையில் அவங்க தான் வழங்கணும். அதில் அவங்க முன்னே நின்று வழங்கினாங்க. அந்த அன்பு சகோதரருக்கு அந்த ஆவினில் கொடுத்துருக்காங்க. அந்த ஆவின் வேலை உண்மையிலே அந்த அந்த அரசு வேலையாக கொடுத்தாலும் கூட அந்த வேலை அவருக்கு அது வேண்டாங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு, அவங்க குடும்பத்தில் நினைக்கிறாங்க. ஏன்னா மதுரையில் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் அவர் படித்த படிப்புக்கு தகுந்த வேலையாக ஒரு இபிலையோ அது அவர் படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு துறையில் கிடைச்சிருந்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி அவர் நினைக்கிறார். பொதுவாக அஜித்குமார் அவரின் மரணம் மட்டுமல்ல, நாடார் சமுதாயத்தில் பல இடங்களில் காவல்துறையினரால் இதுபோன்று தேவையில்லாமல் கைகள் உடைக்கப்படுகின்றன, கால்கள் உடைக்கப்படுகின்றன, பொய்யான வழக்குகள் புனையப்பட்டு நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்கள் வெகுவாக தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சாத்தான்குளத்தில் தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொடூர படுகொலை இதே காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்டு இன்று வரை நீதி கிடைக்காமல் இருக்கிறது. நாங்களெல்லாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த சாத்தான்குளத்தில் கொடூர படுகொலையை நிகழ்த்திய அந்த கொலையாளி காவலர்களுக்கு இன்றும் ஆளுகிற ஆட்சியாளர்கள், அரசாங்கம் அவர்களுக்கு சம்பளத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் நாடார்களின் மீது நடத்தக்கூடிய இந்த கொடூர தாக்குதலை இத்தோடு நிறுத்தி கொள்ள காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உடனடியாக கூடுதல் கவனம் செலுத்தி உத்தரவிட வேண்டும். இதுபோன்ற போக்கினை காவல்துறையினர் தொடர்ந்து செய்தால் இது ஆளுகிற திமுக அரசிற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழலை உருவாக்கும் என்பதையெல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களும் புரிந்து கொண்டு அவர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த அஜித்குமார் அவர்களின் கொடூர படுகொலையை கண்டித்து உண்மையிலேயே நேரில் வந்திருக்க வேண்டும். சரி, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு வர முடியல, அட்லீஸ்ட்டு மாண்புமிகு துணை முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையாச்சு உண்மையிலே அனுப்பியிருந்து நாங்கள் உங்களுக்கு நிற்கிறோம், பக்கபலமாக அவங்க குடும்பத்துக்கு நிற்போம், இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட அத்தனை கொலையாளி காவலர்களையும் நாங்கள் தண்டிப்போம், அறநிலைத்துறையில் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அல்லது இதுக்கு எந்தெந்த உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்தாங்களோ அத்தனை பேரையும் கொலை வழக்கில் சேர்ப்போம், சிறைக்கு தள்ளுவோம். அத்தனை பேரையும் ஞானசேகரனுக்கு எப்படி இந்த தண்டனையை வாங்கி கொடுத்தோமோ அதே மாதிரி இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் கூடிய விரைவில் தண்டனையை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி அந்த உத்தரவாதத்தை மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வரும் வந்து நேரில் வழங்கியிருந்தால் உண்மையிலே நன்றாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுறேன்.
உங்கள் பேர், பொறுப்பு.
ஹரிநாடார், தலைவர், சத்திரிய சான்றோர் படை.